காலையில சாயங்காலம் வரைக்கும் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ போயிட்டு வாங்க. வேலை நேரத்தில் போகணும்னு சொல்லலை, எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சந்திராஷ்டம நாளில் கவனமாக இருங்க. என்றைக்குமே நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்லிக்க வேண்டாம். எல்லாமே வந்ததுக்கு அப்புறமா இது பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல விஷயமா நடக்க போகிறது. இனிமேல் கன்னி ராசி பொறுத்தளவுக்கு கவலைப்பட வேண்டாம். எல்லாமே ஒரு சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் தான். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நீங்கள் ஸ்லோவாக எடுத்து வைங்க போதும். ஒவ்வொரு அடியும் மெதுவாக எடுத்து வைங்க போதும். அகலக்கால் இல்லாமல் பொறுமையாக எடுத்து வச்சுப்போங்க. ஆடி மாதம் கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுல இருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்க, சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க.